Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன் மனதை அறிந்து உன்னுடன் இப்பொழுது பேசியே ஆக வேண்டும் என்று வந்துள்ளேன். உன் மனதில் இருக்கும் கவலைகள் கவலைக்கு மருந்து போட வந்துள்ளேன். உன் மனதை புரிந்து கொண்டு உனக்கு ஒரு பதிலை கூற வந்துள்ளேன். ஆறாத ரணங்களோடு வாழ்க்கை முழுவதும் இப்படியே வாழ்ந்து விடுவேனோ என்று கண்கலங்கி வருகிறாயே. உன் சாய்பாபாவின் வார்த்தையை கேள். உன் வாழ்க்கை எப்படி மாறப் போகிறது என்று நான் கூறும் உண்மைகளை தெரிந்து கொள். மனதில் ஆசைகளை பூட்டிக் கொண்டு வெளியே சொல்லவும் முடியாமல், வேண்டாம் என்று விட்டுவிடவும் முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் உன் இருதயம் எனக்கு புரிந்தது. வாழ்வதற்கு ஆசையாக இருந்தாலும், பிடித்த உறவாக இருந்தாலும் ஊரார் பேசிவிடுவாரோ என்ற பயத்தில் உன் வாழ்க்கையை இப்படியே பூட்டி வைத்து வாழ வேண்டும் என்று ஏன் நீ ஆசைப்படுகிறாய்? மனதிற்குள் இத்தனை ரணங்களோடு வெளியே நீ சிரித்து கொண்டிருக்கிறாய் என்பது எவருக்கும் தெரியாது. ஆசைப்படும் வாழ்க்கையை வாழ விட மாட்டார்களோ என்ற பயத்தில் உன் ஆசைகளை பூட்டி வைக்காதே. இங்கே பேசுபவர்கள் பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். உன்னுடைய உறவு நேர்மையான உறவு என்றால் யாருக்கும் எந்த பயமும் உனக்கு வேண்டாமே. நீ நேசிக்கும் உறவை கைப்பிடிக்க என்னுடைய முழு ஆசீர்வாதம் உனக்கு இருக்கிறது. மனதை பூட்டி வைத்து கொண்டு வாழ்க்கையை ரணமாக்கிக் கொண்டு தன்னந்தனியாக வாழ்கிறேன், எனக்கு யாருமே இல்லை என்று ஏன் இப்படி கண்கலங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்? யாருக்காக உன் மனதை இப்படி பூட்டி வைக்கிறாய்? யாரேனும் உனக்காக இப்படி இருக்கிறார்களே என்று சொல். உனக்காக ஒருவரேனும் அவர் வாழ்க்கையை தியாகம் செய்து இருந்திருந்தால் நீ இப்படி செய்வதில் நியாயம் இருக்கிறது. இங்கே யாரும் உனக்காக யாருடைய வாழ்க்கையோ யாருடைய ஆசையோ பூட்டி வைப்பது போல் எனக்கு தெரியவில்லை என்று சொல்கிறேன். மனதளவில் ஆசைப்படும் உறவை கைப்பிடி. அந்த உறவோடு உன் வாழ்க்கையை இனிமையாக்கி வாழத் தொடங்கு. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை சுகமாகும். அன்பை மனதிற்குள் பூட்டி வைத்து கொண்டு யாருமே இல்லை என்று சொல்லிக்கொண்டு கண்களை கண் கலங்கிக் கொண்டிருப்பதை இன்றோடு விட்டுவிடு. உனக்காக இருக்கும் உறவை கைப்பற்றி கொண்டு உன் வாழ்க்கையை சுகமாக்கிக் கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? நான் இப்பொழுது சொல்கிறேன், நீ மனதில் ஆசைப்படும் அந்த உறவு உனக்கானது. கூடிய விரைவில் அந்த உறவோடு நீ வாழப்போகிறாய். அந்த உறவின் உண்மையான அன்பு முழுவதும் உனக்கு கிடைக்கத்தான் போகிறது.
வியப்போடு உன் வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். பிடித்த உறவோடு பிடித்த வாழ்க்கையை வாழ்ந்து சந்தோஷத்திலும் குதூகலத்திலும் கொண்டாட்டத்திலும் நீ இருக்கத்தான் போகிறாய். இப்பொழுது இருக்கும் இந்த சூழ்நிலையை எடுத்துக்கொள்ளாதே. உன் வாழ்நாள் உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. தைரியமோடு காத்திரு, நல்லதுதான் நடக்கப் போகிறது. நீ விரும்பிய உறவை கைப்பிடிக்கத்தான் போகின்றாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.